Milky Mist, sweet and condensed milk.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இந்திய அரசியல் வரலாற்றில், இந்திய நாடாளுமன்ற வரலாற்றில் நேற்று ஒரு முக்கியமான நாள். அதாவது ஏப்ரல் இரண்டாம் தேதி நள்ளிரவு கடந்து ஏப்ரல் மூணாம் தேதி முன்னிரவு, அதைத்தான் நான் நேற்று என்கிற வார்த்தையில் குறிப்பிடுகிறேன். அதே போல ஏப்ரல் மூணாம் தேதி சட்டமன்றத்திலும் இது ஒரு முக்கியமான நாளாக மாற்றப்பட்டது. என்ன நடந்தது என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதிய ஜனதா கட்சி அரசால் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. எதிர்க்கட்சியினருடைய கடுமையான எதிர்ப்பை அடுத்து அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி எம்பிக்கள் பலரும் இருக்கிறார்கள். அவர்கள் ஆங்காங்கே நடத்திய கூட்டம் பல்வேறு மாநிலங்களிலே இது பற்றி அங்கங்கே இருக்கிற வக்பு செயல்பாட்டாளர்கள், வக்போர்டு முன்னாள் நிர்வாகிகள், இப்போதைய நிர்வாகிகள் அனைவரோடும் ஆலோசித்து இந்த சட்ட திருத்தம் மீண்டும் நேற்று, அதாவது ஏப்ரல் ரெண்டாம் தேதி பகல் நாடாளுமன்ற மக்களவையில் சிறுபான்மைத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்களால் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. வக்போர்டு பில்லு தாக்கல் பண்ண போறாங்க அப்படின்றத நேற்று முன்தினமே செய்திகள் வந்த நிலையில் காங்கிரஸ், பிஜேபி இரண்டு கட்சிகளுமே ஒரு மூன்று நாளைக்கு எம்பிக்கள் எங்கேயும், அதாவது டெல்லியை விட்டு எங்கேயும் செல்லக்கூடாது, நாடாளுமன்றத்துக்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்று அவரவருடைய எம்பிக்களுக்கு தங்கள் கொறடா மூலமாக உத்தரவிட்டார்கள். மற்ற கட்சிகளும் அதே போன்ற உத்தரவுகளை இட்டார்கள். இந்த நிலையில் நேற்று பகலில் ஆரம்பித்த அந்த விவாதம் நேற்று இரவு பன்னெண்டு மணி தாண்டி இன்று அதிகாலை ஒரு மணி ரெண்டு மணி வரை அந்த விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு நடந்தது. இந்த நிலையில் இரவு ஒன்னே முக்கால் மணி அளவில் இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் ஆதரவு, பில்லுக்கு எதிர்ப்பு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் எதிர்ப்பு என்ற நிலையில் அந்த மசோதா பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை இருப்பதால், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை இருப்பதால் அந்த மசோதா சட்டமாக மாறிவிட்டது. இன்றைக்கு ஏப்ரல் மூன்றாம் தேதி அது ராஜ்யசபாவிலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலையில் நேற்று இரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடாளுமன்றத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தன் வீட்டில் அமர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கிறார். திமுக சார்பில் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எம்பி ஆ ராசா நேற்று மாலையே நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார். அப்போது நீங்கள் வந்து இங்கே திருச்சி மாவட்டம் அந்த செந்துறை பற்றி நீங்கள் என்னென்ன சொன்னீங்க, நேருக்கு நேர் கிரண் ரிஜிஜுவை பார்த்து அவர் கேட்கிறார், இந்த பில்லை நீங்கள் தாக்கல் பண்ணும்போது நீங்கள் என்னென்ன சொன்னீங்க, அதெல்லாம் ஜேபிசி அந்த கூட்டுக்குழுவின் முன் எப்படி அந்த அந்த கட்டுக்கதைகள் உடைக்கப்பட்டன என்பதையெல்லாம் நேருக்கு நேராக அவருக்கு சொல்கிறார். இந்த பில்லை திமுக எதிர்க்கிறது, இந்த பில்லை திமுக ஏன் எதிர்க்கிறது என்பது பற்றி ஆ ராசா அந்த உரையில் விளக்கமாக குறிப்பிட்டார். இப்படிப்பட்ட நிலையில் நேற்று இரவு தாண்டி நள்ளிரவு வரை அந்த விவாதம் போனது, வாக்கெடுப்பு நடந்தது. அதுவரை முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன நாடாளுமன்றத்தில் என்ன நடக்கிறது, அதாவது யார் யார் ஆதரிக்கிறார்கள், யார் யார் எதிர்க்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் ஆர்வமாக இருந்தார். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருக்கிற ஸ்டாலினுடைய நண்பர் ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவருடைய கட்சி எம்பிக்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள், அடுத்து நம்மோடு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிற பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இதில் என்ன முடிவெடுக்கிறார் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள ஸ்டாலின் ஆர்வமாக இருந்தார். அதனால் நாடாளுமன்றத்தில் என்ன நடக்கிறது என்பதை தொடர்ந்து அவர் கவனித்து வந்தார். அவ்வப்போது அங்கிருந்து கனிமொழி உள்ளிட்ட எம்பிக்களும் முதலமைச்சரை தொடர்பு கொண்டு என்ன நடக்கிறது என்று சொல்லி வந்தார்கள். ஆக பில்லு அரசாங்க தரப்புக்கு வெற்றி கிடைத்து விட்டது, பில் வந்து ஆக்ட் ஆயிடுச்சு என்ற விஷயம் நேற்று நள்ளிரவிலேயே முதலமைச்சர் அறிந்து கொண்டார். உடனடியாக அவர் அவர் செஞ்சதுதான் இதில் முக்கியமான விஷயம். விடிந்தால் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டமன்றம், அப்போ நம்ம என்ன இது நம்ம எதிர்ப்பை எப்படி காட்ட போறோம் என்று உடனடியாக அமைச்சர் ஏவா வேலுவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் போன் செய்கிறார். செய்து இது மாதிரி பில்லு பாஸ் ஆயிடுச்சு, வக்பு பில்லு வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு விட்டது, நாம் வந்து அந்த சட்டத்துக்கு எதிராக சில நாட்களுக்கு முன்பு தான் சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி இருக்கிறோம், அதனால நாளைக்கு காலையில சட்டமன்றத்தில் நம்ம எதிர்ப்பை காட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அனைத்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் நான் உட்பட, அதை முதலமைச்சர் சொல்றார், நான் உட்பட நாளைக்கு சட்டமன்றத்துக்கு கருப்பு பேட்ச் அணிந்து செல்லலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கேன், காலையில கருப்பு பேட்சை ரெடி பண்ணிடுங்க என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர் ஏவா வேலுவிடம் கூறுகிறார். ஓகே என்று ஏவா வேலுவும் முதலமைச்சருடைய அந்த கட்டளைக்கு இசைவு தெரிவிக்கிறார். ஏழு மணி, காலை ஏழு மணி அமைச்சர் ஏவா வேலு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஊழியர்கள் உடனடியாக அனுப்பப்படுகின்றனர். அமைச்சர் ஏவா வேலு வீடு அமைந்திருக்கிற ஆழ்வார்பேட்டை பகுதியிலே அப்போதைக்கு எந்த கடையும் திறந்திருக்க வாய்ப்பில்லை. அதுவும் ஃபேன்சி ஸ்டோரில் தான் அந்த கருப்பு ரிப்பன் இருக்கும். அதனால தன் வீட்டு ஊழியர்களை அனுப்பி ஃபேன்சி ஸ்டோர் ஏதாவது இருந்ததுன்னா போர்டை பார்த்தீங்கன்னா அதை அவங்கள கூப்பிட்டு உள்ளேருந்து, அதாவது கடை திறக்க எட்டு மணி ஒன்பது மணி ஆகிடும், நம்ம சட்டமன்றம் ஒன்பதரை மணிக்கு போகணும், அனைத்து உறுப்பினர்களுக்கும் திமுகவுடைய அனைத்து உறுப்பினர்கள் கூட்டணி கட்சி உறுப்பினர்களுக்கும் நம்ம கருப்பு பேட்சை கொடுக்கணும், அதனால நூறு நூற்றம்பது பேட்ச் வேணும், அதனால நீங்கள் போய் ரிப்பன் வாங்கிட்டு வாங்க என்று வேலு அனுப்பி வைக்கிறார். அதன்படியே ஊழியர்கள் ஆங்காங்கே சென்று இருக்கிற கடையெல்லாம் தேடி துளாவி ரிப்பன் வாங்கி வந்து விட்டார்கள். ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடர் இதே போல மானிய கோரிக்கை நடக்கும்போது அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் எப்போது சட்டமன்றம் போகிறார்களோ அவர்களோடு சேர்ந்துதான் அந்தந்த மாவட்ட எம்எல்ஏக்களும் செல்வார்கள். அந்த வகையிலே செங்கம் கிரி, செய்யாறு ஜோதி, கலசப்பாக்கம் சரவணன் ஆகிய திருவண்ணாமலை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வழக்கமாக ஒரு எட்டு மணிக்கு அமைச்சர் ஏவா வேலு வீட்டுக்கு போவாங்க. அங்கே டிஃபன் சாப்பிட்டு அவருடைய சட்டமன்றம் போவாங்க. இதுதான் இந்த சட்டமன்றம் முடிகிற வரைக்கும் அவங்க வச்சிருக்கிற ஒரு வழக்கம். இந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு காலை ஏழு மணிக்கே வர சொல்லிட்டார் அமைச்சர் வேலு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க என்று சொல்லிவிட்டார். உடனடியாக சங்கம் கிரி, செய்யாறு ஜோதி, கலசப்பாக்கம் சரவணன் ஆகிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏழு மணிக்கே அமைச்சர் வேலு வீட்டுக்கு சென்று விட்டார்கள். அங்கே ரிப்பன் நீட்ட நீட்டமாக ரிப்பன்கள் ரெடியாக இருந்தன. இதை வந்து கருப்பு பேட்சு பின்னு இது ரெண்டு சேர்த்து வைக்கிற மாதிரி இதை ரெடி பண்ணுங்க என்று சொல்லிவிட்டார். சட்டமன்ற உறுப்பினர்கள் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளாக அத்தனை பேட்சுகளையும் அமைச்சர் ஏவா வேலு வீட்டில் அமர்ந்து ரெடி செய்தார்கள். அமைச்சர் வேலு பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் உள்ளிட்ட சில சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களும் அமைச்சர் வேலு வீட்டுக்கு சென்று விட்டு அதன் பிறகு அவரோடு தான் சட்டமன்றம் செல்வார்கள். அவர்களும் ஒரு எட்டு மணிக்கு வந்திருக்காங்க. என்னென்ன இதுன்னு கேட்க, இது மாதிரி இரவே முதலமைச்சர் உத்தரவு போட்டாரு, இன்னைக்கு காலையில நம்மளோட எதிர்ப்பை காட்டணும், இந்தியாவிலேயே நாடாளுமன்றத்தில் வக்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஏழு மணி நேரத்துக்குள், அதாவது இங்கே ஒன்றரை ரெண்டு மணி வாக்கில் அந்த முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஒரு ஏழரை மணி கேப்பில் ஒன்பது மணி ஒன்பதரை மணிக்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக, முதல் மாநில சட்டமன்றமாக தமிழ்நாடு இந்த எதிர்ப்பை காமிக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் முடிவு பண்ணி நேற்று இரவே சொல்லிட்டாரு. அதனால பேட்ச் ரெடி பண்ணியாச்சு, நீங்களும் குத்திங்க, எல்லாருக்கும் எடுத்துங்க, சட்டமன்ற வாசலில் சென்று அனைத்து எம்எல்ஏக்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும் என்று வேலு உத்தரவிடுகிறார். அதே போல அவருடைய மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த அனைத்து கருப்பு பேட்சுகளையும் எடுத்துக்கொண்டு ஒரு எட்டரை மணி வாக்கிலே சட்டமன்ற வாயிலுக்கு சென்று விட்டார்கள். அதன் பிறகு ஏன்னா ஒன்பதரை மணி சட்டமன்றத்துக்கு எட்டே முக்கால் ஒன்பது மணிக்கு மேல்தான் எம்எல்ஏக்கள் வர ஆரம்பிப்பார்கள். அவர்கள் வருகிற ஒவ்வொருவருக்கும் கருப்பு பேட்சுகளை திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், திருவண்ணாமலை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் விநியோகித்தார்கள். முதலமைச்சருக்கும் அந்த கருப்பு பேட்ச் கொடுக்கப்பட்டது, அவரும் அணிந்து கொண்டார். இன்றைக்கு இதை பார்த்து காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களும் அவர்களும் கேட்டு வாங்கி கொண்டார்கள். திமுக மற்றும் கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் இந்த கருப்பு பேட்சை அணிந்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட இந்த இந்த நிலையில்தான் நேற்று இரவு இரண்டு மணிக்கு அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு இந்தியாவின் முதல் எதிர்ப்பை முதல் மாநில சட்டமன்றமாக தமிழ்நாடு சட்டமன்றம் கருப்பு பேட்ச் அணிந்து முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் கருப்பு பேட்ச் அணிந்து கொண்டு இந்த எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி இந்த உறுப்பினர்கள் மற்றும் கருப்பு பேட்சை வாங்கிக் கொள்ளவில்லை என்று சட்டமன்ற வட்டாரத்திலிருந்து கிடைக்கிற தகவல்கள் நமக்கு வருகின்றன. இதே நேரம் இங்கே வந்து ஒன்பதரை மணிக்கு கருப்பு பேட்ச் அணிந்தார்கள். அதே போல நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு அனைவரும் கருப்பு சட்டை அணிந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று உத்தரவு அவர்களுக்கு போகிறது. நாம் சில எம்பிக்களிடம் அங்கே பேசினோம். அண்ணா, நேற்று நைட்டு இந்த வாக்கெடுப்பு முடியவே கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதற்கப்புறம் மணிப்பூர் விவாதம் வேற நடத்தினாங்க. மணிப்பூர் விவாதத்தில் கனிமொழி அவர்கள் பேசினாங்க. அது வரைக்கும் நாங்கள் உட்கார்ந்துருந்தோம். மூன்று மணிக்கு தான் நாங்கள் எங்களுடைய இருப்பிடத்துக்கே போனோம். மூன்று மணிக்கு சென்று தூங்கிவிட்டு காலை ஏழு மணிக்கு எங்களுக்கு சென்னையிலிருந்து உத்தரவு வருகிறது, அனைவரும் இன்று நாடாளுமன்றத்துக்கு கருப்பு சட்டையோடு தான் செல்ல வேண்டும் என்று. எங்களுக்கு என்ன ஒரு வசதினா, இதே போல அடிக்கடி பாரதிய ஜனதா அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று நாங்கள் இப்போ ரெடிமேடாக ஐந்து கருப்பு சட்டைகளை வச்சிருக்கோம். அதாவது எங்களுக்குன்னு இருக்கிற ஒரு அளவு, கொஞ்சம் ஜென்ரல் சைஸா இருக்கிற அளவு என ரெண்டு வகைகளில் நாங்கள் கருப்பு சட்டைகளை ரெடி செய்து வைத்திருக்கோம். சப்போஸ் வேற யாருக்கும் உடனடியாக மற்ற எம்பிக்களுக்கு கருப்பு சட்டை இல்லை என்றால் கூட பார்லிமெண்ட் வளாகத்தில் நாங்களே அவங்களுக்கும் கொடுக்கிறோம். இந்த வகையில் அதாவது நேற்று இரவு இன்று அதிகாலை அந்த வக்ஃபு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் சட்டமன்றத்தில் கருப்பு பேட்ச், இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் கருப்பு சட்டை. இது வந்து ஒரு என்ன கருப்பு சட்டை போடுறது ஒரு பெரிய விஷயமா, ஒரு கருப்பு பேட்ச் குத்துறது பெரிய விஷயமா என்று எளிதாக விமர்சகர்கள் சொல்லலாம். ஆனால் இதை எத்தனை மணி நேர இடைவெளியில் இந்த எதிர்ப்பு காட்டப்படுகிறது, இந்த முதல் எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்ற முனைப்பு முதலமைச்சர் ஸ்டாலினிடம் இருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது என்பதுதான் இங்கே விஷயம். நீ இன்னைக்கு நாடாளுமன்றத்திலும் இது பற்றி பேசினார்கள், இங்கே சட்டமன்றத்திலும் இது பற்றி பேசினார்கள். ஏனென்றால் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இரவு பத்தரை மணிக்கு உறங்கிடுவாங்க, சில ஒரு பதினோரு மணிக்கு உறங்கிடுவாங்க. ஆனால் முதலமைச்சர் இந்த சட்ட மசோதா ஓட்டிங் எப்படி நடக்குது, எவ்வளவு வித்தியாசத்தில் அரசு வெற்றி பெறுகிறது, எதிர்க்கட்சிகளுக்கு என்ன பலம் இருக்கிறது, அரசின் கூட்டணி கட்சிகள் கடைசி நேரத்தில் மாற வாய்ப்பு இருக்கிறதா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு விடை அறிவதற்காக முதலமைச்சர் காத்திருந்து அந்த விவாதத்தை பார்க்கிறார். அதற்கு பிறகு நாளை விடிந்தவுடன் இந்த எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அதற்கு உடனடியாக அதை செயல்படுத்துகிறார். மறுநாள் காலை அவருடைய அமைச்சரான ஏவா வேலு உடனடியாக காலை ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பித்து எட்டே கால் மணிக்குள்ள இந்த இந்த ப்ராசஸை நடத்தி முடிக்கிறார். காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டமன்றத்துக்கு வருகிற அனைவரும் கருப்பு பேட்ச் அணிந்திருக்கிறார்கள் என்பதுதான் இதில் விஷயம். கருப்பு பேட்ச் வாங்குறது விஷயம் இல்லை, அந்த கருப்பு பேட்ச் அணிவது என்ற முடிவை நள்ளிரவில் எடுத்து அதை காலையில் செயல்படுத்துவதுதான் விஷயம் என்று திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களே என்னங்க இவ்வளவு ஸ்பீடா இருக்காரு என்று முதலமைச்சரை பற்றி சட்டமன்ற வளாகத்திலேயே பேசியிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த விஷயத்திலான அப்டேட். அடுத்ததாக அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படிங்கிறது கடந்த ஒரு வாரமாகவே ஒரு பெரிய விவாதமாக இருக்கிறது. அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்படுவாரா மாட்டாரா என்பதுதான் தொடர் விவாதமாக இருக்கிறது. ஏற்கனவே இது பற்றி நாம் விரிவாக விவாதித்திருக்கிறோம். இப்போ என்ன லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் இதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை தன்னை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை டெல்லியில் கட்டி எழுப்பி வைத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதை உண்மையிலேயே டெல்லி மேலிடமும் அண்ணாமலைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை இன்னமும் முழுமையாக அவர்கள் குறைத்துக் கொள்ளவில்லை. அதே நேரம் தமிழ்நாட்டில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்துதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது என்ற முடிவுக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். ஏற்கனவே அமித்ஷா அண்ணாமலையை அழைத்து பேசினார். அப்போது அண்ணாமலை என்ன சொன்னார் என்றால், நீங்க வந்து எனக்கு இந்த இந்த பதவியை கொடுக்கும்போது நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்தேன், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கும், அதற்கு நான் கேரண்டி என்ற உத்தரவாதத்தை கொடுத்துதான் உங்களிடம் இந்த பொறுப்பை நான் வாங்கிட்டேன். அப்போது எனக்கு சுதந்திரமாக செயல்படுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்தால்தான் இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும் என்று நான் கேட்டேன். அதுபோல நீங்கள் எனக்கு அந்த ஃப்ரீயாக செயல்படுகிற அந்த சுதந்திர செயல்பாட்டுக்கான அந்த அனுமதியை எனக்கு நீங்கள் அளித்தீர்கள். அதன்படிதான் நான் இதுவரை கட்சியை வளர்ப்பது, வேற எந்த நோக்கமும் இல்லை. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்ப்பது என்பதுதான் எனது நோக்கம், வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இப்போது நாம் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக முன்னிறுத்தி நாம் வாக்கு கேட்டால் பாஜகவுடைய அந்த முன்னோக்கிய பயணம் பின்னோக்கி இழுக்கப்படும். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு அப்படிங்கிற டார்கெட்டு நமக்கு மேலும் தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் நான் எனது இந்த கருத்தை சொல்கிறேன். நீங்கள் அதிமுகவோடு கூட்டணி என்று முடிவெடுத்து விட்டால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் விலகிக் கொள்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் பதவியில் இருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்று அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகு அமித்ஷா பல்வேறு தரப்பினரையும் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறார். குறிப்பாக நிர்மலா சீதாராமன் அவரோடு தான் என்ன பண்ணலாம் என்பது பற்றி அமித்ஷா அடிக்கடி ஆலோசனை நடத்துகிறார் என்கிறார்கள். அதாவது ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தால் அவர் இருப்பதை பற்றி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் மாநில தலைவராக இருந்தால் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, சீட் ஷேரிங் இதெல்லாம் பெரிய பிரச்சனை வரும், அதை நீங்க பார்த்துக்கோங்க. உங்களுடைய உட்கட்சி பிரச்சனையில் நாங்கள் மூக்கி நுழைக்க முடியாது. அதே நேரம் அவர் எங்களுடைய மாநில தலைவர்கள், எங்களுடைய மறைந்த தலைவர்கள் இவர்களை பற்றியெல்லாம் என்னென்ன பேசியிருக்கிறார் என்பதையும் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம், முடிவை நீங்க எடுத்துங்க என்று எடப்பாடி தரப்பிலும் சொல்லிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் அமித்ஷா நிர்மலா சீதாராமன் அவர்களோடு தொடர்ந்து ஆலோசனை நடத்துகிறார். அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் இடையிலான, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் இடையிலான இந்த ஒரு நெருடல் போக்கை எப்படி நாம் களைவது என்பதுதான் அவர்களுடைய ஆலோசனை. அப்போது அந்த அந்த ஆலோசனையில் ஒரு ஆப்ஷன் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வருகிற ஜூலை மாதம் ராஜ்யசபா தேர்தல் தமிழ்நாட்டில் இருந்து நடக்க இருக்கிறது. அதிலே இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர்கள் அதிமுகவுக்கு இருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக, பாஜக, பாமக எல்லாம் சேர்ந்தால் இரண்டு ராஜ்யசபா உறுப்பினர்கள் மிக எளிதாக போட்டியின்றி வெற்றி பெற வைக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில் அண்ணாமலை வர்சஸ் எடப்பாடி என்ற அந்த ஒரு ஈக்குவேஷனை இவருக்கும் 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 ஒத்துக்காது, இவரும் இவரும் தான் எதிரி என்ற அந்த ஒரு ஒரு நிலையை உடைப்பதற்கு இப்படி ஒரு ஒரு நகர்வை எடுத்தால் என்ன? அதாவது அதிமுகவுடைய இரண்டு எம்பிக்களில், அதிமுக சார்பாக வெற்றி பெறப் போகிற இரண்டு எம்பிக்களில் ஒன்று அதிமுக, இன்னொன்றை பாரதிய ஜனதா கட்சி கேட்டு அதில் அண்ணாமலையை நிறுத்தி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவோடு அவரை வெற்றி பெற வைத்து டெல்லிக்கு அழைத்துக் கொண்டால் என்ன என்பதுதான் அந்த ஆலோசனை. இதை அதிமுக எப்படி எடுத்துக்கொள்ளும்? ஏனென்றால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணாமலை லண்டன் செல்வதற்கு முன்பு சென்னையில் அவர் நடத்திய அந்த பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அச்சில் ஏற்ற முடியாத, அவை குறிப்பிலிருந்து நீக்கக்கூடிய அளவுக்கு மிக கேவலமான வார்த்தைகளை சொல்லி பகிரங்கமாக அவர் வசைபாடி இருக்கிறார். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக நாலாவது இடத்துக்கு போகும் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமியுடைய பிளாஷ்பேக், அவருடைய பழைய ஆரம்பகால சில விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லி எடப்பாடி பழனிசாமியை மிக தரக்குறைவாக அண்ணாமலை பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து அண்ணாமலை எம்பி ஆக்கிறதா என்பதை எப்படி ஒத்துக்கொள்வார்கள் என்பதும் இதிலே இந்த ஆலோசனையிலே முக்கிய விஷயமாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.